வாழ்க்கையில் இருள் சூழ்ந்திருப்பது போல உணர்கிறீர்களா? எப்போது விடிவு காலம் பிறக்கும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? இதோ உங்கள் கர்ம வினைகளை தீர்த்து வாழ்க்கையில் ஒளியேற்ற வருகிறது புனிதமான தை அமாவாசை. இன்று ஜனவரி பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானத்தில் ஏற்படும் இந்த அபூர்வ மாற்றங்கள் உங்கள் தலையெழுத்தையே மாற்றப் போகிறது. குறிப்பாக இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கதவை தட்டப்போகிறது. அந்த ராசியில் நீங்களும் ஒருவரா? ஜோதிட சாஸ்திரத்தில் அமாவாசை என்பது முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறும் உன்னதமான நாள். அதிலும் ஆடி புரட்டாசிக்கு இணையான மகத்துவம் கொண்டது இந்த தை அமாவாசை. புனித நதிகளில் நீராடி மௌன விரதம் இருந்து தான தர்மங்கள் செய்வதன் மூலம் நம்முடைய கடந்த கால பாவங்கள் கரைந்து வாழ்க்கையில் நேர்மறை ஆற்றல் பெருகும் என்பது நம்பிக்கை. இந்த புனித நாளில் கிரகங்களின் சஞ்சாரம் சில ராசிகளுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது. முதலாவதாக மேஷ ராசி நேயர்களே, உங்களுக்குள் ஒளிந்திருக்கும் தன்னம்பிக்கை இப்போது எரிமலையாய் வெடிக்கப் போகிறது. உங்கள் வார்த்தைகளுக்கு பலம் கூடும். நீங்கள் எடுக்கும் துணிச்சலான முடிவுகள் உங்களை வெற்றியின் உச்சிக்கே கொண்டு செல்லும். ஒரு தற்செயலான சந்திப்பு உங்கள் வாழ்க்கையை மாற்றலாம். அடுத்ததாக மிதுன ராசி. இதுவரை தனியாக போராடிய உங்களுக்கு இனி குடும்பமும் நண்பர்களும் பக்கபலமாக இருப்பார்கள். புதிய வேலை தேடுபவர்களுக்கு உதவி தேடி வரும். உங்கள் உற்சாகம் உங்களை அடுத்த கட்டத்திற்கு தள்ளும். கன்னிராசி அன்பர்களே, உங்கள் கடின உழைப்பிற்கு பலன் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. பதவி உயர்வு அல்லது புதிய வேலைவாய்ப்பு உங்கள் அந்தஸ்தை உயர்த்தப் போகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். மகர ராசி நேயர்களுக்கு இது ஒரு மறக்க முடியாத நாளாக அமையும். நீண்ட நாள் ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கும். வாழ்க்கை துணையை தேடுபவர்களுக்கு நல்ல செய்தி தேடி வரும். பழைய கசப்பான நினைவுகளை மறந்து புதிய வாழ்க்கையை தொடங்குவீர்கள். இறுதியாக கும்பராசி. குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும் காலம் இது. புதிய முதலீடுகள் அல்லது தொழிலைத் தொடங்க இதுவே மிகச்சிறந்த தருணம். உங்கள் அன்புக்குரியவர்களின் ஆதரவுடன் நீங்கள் நினைத்தது நிறைவேறும். இந்த தை அமாவாசை உங்கள் அனைவருக்கும் எல்லா வளங்களையும் நலன்களையும் கொண்டு வரட்டும். முன்னோர்களின் ஆசி உங்களுக்கு முழுமையாக கிடைக்க வேண்டிக் கொள்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்யுங்கள். உங்களது ராசி எது என்பதை கீழே காமெண்டில் பதிவிடுங்கள். இது போன்ற ஆன்மீக மற்றும் ஜோதிட தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.